மற்ற எல்லா தலைவர்கள்ட்டையுமே இந்த நாகரிக பண்பு அவசியம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கருணாநிதி ஜெயலலிதா காலத்தில் தான் வந்து இந்த மாதிரி இருந்தது. அங்கே பார்த்தா இங்கே சிரிச்சா சிரிச்சாலே பதவி, காலியை தூக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சூழல் இருந்தது. அதெல்லாம் போகட்டும். கருத்தியல் ரீதியாக முரண்பாடு இருக்கா? முரண்பாடு இருக்குது. கருத்தியல் ரீதியாக சண்டை போடுவோம், நம்ம மாறி மாறி பேசுவோம், கருத்து ரீதியாக யுத்தம் பண்ணுவோம், வைப்போம், அது வேற. சக மனிதர்களை மனிதர்களை பார்க்கும்போது புன்னகைப்பதும் அரவணைத்துக் கொள்வதும் இயல்பானது. அதில் அதில் வைகோ அவர்கள் வந்து தமிழ் தேசியர்கள் வந்து வைகோ அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டவர்கள். ஏன்னா அவர் தான் வந்து நம்மளுடைய ஞானக்கண்ணை திறந்து வைத்தவர். தமிழ் கொஞ்சம் பேர் வந்து திராவிடத்தை வீழ்த்தி போடலான்னு தமிழ் தேசியம் சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வந்து வந்துக்கிட்டு இருக்கான். நம்ம அதிமுக திமுக பிஜேபி எதில் இருந்தாலும் திராவிடம்லாம் ஒன்றா நிற்கணும் அப்படின்னு சொன்ன வைகோ அவர்கள் வந்து வரலாற்று பொக்கிஷமான வார்த்தை. அதிலிருந்து தான் நமக்கு வந்து விழிப்புணர்வு. ஓஹோ, அப்போது இந்த இதுதான் யாருக்கு எதிராக நீங்கள் வந்து ஒன்று சேரணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பார்க்கும்போது வைகோவுடைய அந்த இது புரியுது நமக்கு. அரசியல் என்னன்னு தெரியுது, திராவிடத்தின் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறதுனுடைய அரசியல் என்னதுன்னு தெரியுது. அப்போ தமிழனா ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. அந்த வைகோ அவர்களே இன்றைக்கி வந்து சீமான் அவர்களோட வந்து பாராட்டிட்டு தான் போகிறாரு. இந்த பண்பு வரவேற்கக்கூடியது, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. சீ வைகோ அவர்கள் வந்து